கேட்கிறிய சமக்கட்டையா, வாழப்பட்டையா, கிடிக்கிட்டு போறாத கூட்டுதையா, அழகுல நீ தாண்டி வண்ண பையா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் உன்னை தேர்ந்தோம்.
ஆனா நீங்க திடீர்னு இப்படி கட்டுப்பிடிச்சு முத்தம் கொடுன்னு சொன்னா சத்தியமா என்னால முடியாதுங்க.
என்னங்க டைரக்டா வந்து நீங்க தப்பா நினைச்சுப்பீங்களா? அதை சுத்தி வளைச்சு இதுக்கு தான் வந்தேனே நானு. என்ன வேலைக்கு புதுசா?
அப்படியா?
ஏன் என்னம்மா?
என்னங்க உண்மையா புதுசுதாங்க.
ஆ
இதுவரை ஒரு பெண்களை கூட நான் கண்களால் ஏறெடுத்து பார்த்தது கிடையாது.
ஐயோ ஐயோ, என்ன சொல்ற பாரு.
சத்தியமாங்க, உண்மையாதான். அயல்நாட்டிலிருந்து வரும்போது முதல் முறையா உங்களை தாங்க பாக்குறேன். இது வரைக்கும் ஒரே ஒரு பெண்களை கூட நான் சத்தியமா பார்க்கலங்க.
ஆ அயல் நாட்டுல எந்த பொட்டை பொண்ணுங்களையும் பார்க்கல.
நான் பார்த்த பொண்ணுங்க எல்லாமே என் தங்கச்சி மாதிரி நினைச்சுங்க.
அடேங்க அப்பா, மேல வெள்ளை காக்கா பறக்குது பாடுறா.
ஆமாங்க, அது சரிங்க.
என்ன?
என்னங்க என்னங்க வழிய விடுங்க.
ஆ என்னங்க நீங்க அயல் நாட்டுல எவ்வளோ பெண்களை பார்த்திருப்பீங்க, என்ன மாதிரி ஒரு பொண்ணை நீ எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது.
சத்தியமா சொல்றேங்க, இது வரைக்கும் நான் பார்க்கவே வரலைங்க.
ஆ இது இது இதுக்கப்புறம் நீ பார்க்கவும் மாட்ட.
ஏங்க என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
ஆ என்ன வம்பா இதெல்லாம்?
இன்னும் நாலு மாச காலம் பார்க்க தானே வேணும், வேற வழி என்னங்க?
ஆ பின்ன என்ன?
உங்களை மாதிரி ஒரு பொண்ணு சத்தியமா நான் இது வரைக்கும் பார்க்கலங்க.
ஆஹா
ஆமாங்க, தமிழ்நாட்டு பெண்கள் அழகுன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆனா இப்பேற்பட்ட அழகு நான் முதல் முறையா இப்பதான் பாக்குறேன்.
ஆஹா நெருங்கி வந்துட்டீங்க, கட்டி பிடிங்க, ஆசையா ஒரே ஒரு முத்தத்தை கொடுங்க.
ஆமாங்க. ஐயோ, அது மட்டும் முடியாதுங்க,
என்ன? ஏய் ஆம்பளை தானே நீ,
எனக்கு பயமா இருக்குங்க.
என்ன பையா?
இந்த பாருங்க, ஆம்பளையான சோதிக்க இது நேரம் இல்லைங்க.
ஆ ஆ
ஆபத்தில் இருக்கிற தங்கச்சியை காப்பாத்துறாங்களே, காதலிக்க இப்ப சரியான நேரம்.
ஆ எனக்கு இதுதாங்க தகுந்த நேரம்.
அப்படியா?
உன் தங்கச்சி அங்க பத்திரமா தான் இருப்பா, அவளுக்கு என்ன கேடு, நல்லா தின்னுபிட்டு உழைக்காடு உள்ள போனா.
அப்படியா?
ஆ ஒரே ஒரு முத்தத்தை கொடுங்க.
சரிங்க, சொல்லுங்க.
ஆ ஆ நான் முடிய வைக்கிறேங்க சத்து நேரம்.
முடியாதுங்க. ஆமாங்க.
என்னங்க என்னங்க பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி நான் கொட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி நான் கொட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாம்பூச்சிடி நான் கொட்டாம்பூச்சிடி பல பலனை கொலுக்கிறேன் பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லையே மாமி முன்னாடி. அழகே அழகே உன்னை கணவனாகவா நிச்சா உனக்கையே பிடிக்கணும், கன்னத்தில உம்மா கொடுக்கணும், நிச்சா உனக்கையே பிடிக்கணும், கன்னத்தில உம்மா கொடுக்கணும்.
தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானே, அது நானே.
தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானே, அது நானே.
தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானே, அது நானே. நாளை பேரு மத்தியில குங்க வைப்பேன் நெத்தியில நானே, அது நானே. அப்பா அம்மா தடுத்தாலும் உன்னை தம்பி பிரித்தாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்க்க மனசுக்குள்ள ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது. சொல்லடா சொல்லடா உன் பதில சொல்லடா, லவ் பண்ண உள்ள உண்மையா, குட்டி போட நானும் பொம்மையா, லவ் பண்ண உள்ள உண்மையா, குட்டி போட நான் பொம்மையா.
பூத்திரி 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 நான் கொட்டாங்குத்திரி.
நல்லா இருந்துச்சா?
ஐயோ என்னங்க சத்தியமா சொல்றேங்க, ஆயிரம் ஐஸ் கட்டி எடுத்து என் உடம்புல வச்ச மாதிரி அப்படியே சில்லுன்னு இருக்குதுங்க.
என்ன என்ன சொல்றான்?
அப்படியே உருக்கி ஊத்துது பாருங்களேன்.
இப்ப ஊத்த ஆரம்பிச்சிச்சா?
என்ன பண்றது?
இன்னும் எவ்வளவு இருக்குது?
அப்படியா?
ஆ என்ன
என்னங்க நாலு மாசத்துக்கு ஊத்துங்க கண்டிப்பா. ஆமா
தாங்க மாட்ட போல இருக்குது. அப்ப நீ பயமா?
பயம்தான். ஆமாங்க இந்த பாருங்க, சத்தியமா சொல்றேன், இப்பேற்பட்ட ஃப்ரீசரை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க.
பயலாம். என்ன? ஆ ஏங்க அது பயங்கரமான இடம், அப்படிதான் இருக்கும்.
இவ்வளோ கூலிங்காவா இருக்கும்.
கூலிங்கா இருக்கிற நேரத்துல கூலிங்கா இருக்கும், சூடா இருக்கிற நேரத்துல சூடா இருக்கும்.
என்னங்க இப்ப எனக்கு கூலிங்கா இருக்குது, கொஞ்சம் லைட்டா சூடாக்கி விட்டுருங்களேன்.
ஆ சூடு ஏத்தட்டா?
ஆமாங்க
ஏத்துறங்க. என்னங்க சேலை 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 கண்ணா குரு குரு குருன்னு பாப்பாங்க, குட்டை குட்டை கவுனு போட்டா குறுக்கே மறுக்கே பாப்பாங்க, சேலை பிளவுஸ் சின்ன கவுனோ ட்ரெஸ்ல ஒன்னும் இல்லைங்க, ஆசை வந்து சுத்தி சுத்தி அலையாலையோ ஆமலம் ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா. கருப்பா இருக்க பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்லுவாங்க, கலரா இருக்க பொண்ணை பார்த்தா கணக்கு சொல்லுவாங்க.
உண்மைதாங்க.
கலரும் கருப்புமா நிறமோ நிறத்துல ஒன்னும் இல்லைங்க. சீனி சக்கரை கட்டி சுத்தி எருமா தெரியுமா மலவு. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா. ஊ வன்ட்ட மாமா, ஊ வன்ட்ட வா மாமா.
அம்மா, ஐயோ என்னங்க சத்தியமா சொல்றேங்க, எனக்கு உங்களை முதல் முறையா பார்க்கிறப்ப என் மனசு மட்டும் தான் பறி கொடுத்தேன். இப்ப என் இதயத்துல இருக்கிற மொத்த இடமும் உங்களுக்கு தாங்க, வேற யாருக்குமே கிடையாது.
மெய்யாவா சொல். ஆ ஆஹா,
எனக்கு ஊ ஊன்னு சொல்ல சொன்னதுங்க. ஆனா இருந்தாலும் இருக்கட்டுங்க, நம்ம காதுல பிறகு பாத்துக்கலாம்.
பிறகு பாத்துக்கலாம்.
ஆபத்துல இருக்கிற தங்கச்சி காப்பாத்துறீங்க ஐயா.
நான் அப்பயே சொன்ன உன் தங்கச்சி காப்பாத்தணும்னு. என் பேச்சு கேட்காத வாங்க லவ் பண்ணலாம்னு சொன்ன. அட பாவி, உன் தங்கச்சி காப்பாத்து.
ஐயோ
வாடா, வாடா.
அடா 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 அடா, என்ன அழகு, என்ன அழகு, அழகான உருவம், உருவத்திற்கேற்ற பருவம், பருவத்திற்கேற்ற ஆடை, ஆடை கேட்ட ஆபரணங்கள், இது போன்ற அழகை நான் இதுவரை கண்டதே கிடையாது.
ஐயா, யார் நீங்கள்?
என்னைய ஏன்னு கேட்கிறார்.
ஆமா,
ஊர் சொத்தை கொள்ளையடிக்கும் உத்தமன், பாவர்களை பண்போடு வரவைத்து கற்பழிக்கும் பாக்கியவான், சரசங்களை உரசி பார்த்து விருதுகளுக்கு விருந்தளிக்கும் வெற்றியாளன், அழகிய மலைகளை கசக்கி நுகரும் தேவன், தில்லு முல்லைகளை வேதமாக்கிக் கொள்ளும் திசை புக்கன்.
சுருக்கமா சொல்ல போனா திருட்டு பையன் நானே.
ஆடி போடி பைத்தியக்காரி, மாநாடு நொட்டு போட்டு சொல்லுதா.
திருடுவனுக்கு திருடு வேலை விட்டு விட்டு இழுத்து வர காரணம் என்னங்க?
அதை பார்த்த அம்மன் ஆலயம், அம்மன் ஆலயத்துள்ள பொத்திலே கணவன் நினைத்தேன்.
ஆமா
அம்மன் கோவில் அருகாமையில் நீங்கள் ஆடி பாடுவதை பார்த்தேன்.
ஆமா,
உங்களை பார்த்தவுடன் என் மனம் அங்கே மாறிவிட்டது.
அப்படியா ஐயா?
ஆமா,
ஒரு பெண்ணை முதலில் பார்க்கின்றோம் என்றால் தாயாகவும் தன் தமக்கையாக நினைக்க வேண்டும். இப்படி தாரமாக நினைப்பது தவறாக தெரியவில்லையா?
வாய்ப்பே கிடையாது நமக்கு அதெல்லாம்.
ஏன் என்ன?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ யாரு, எந்த நாடு, உன்னுடைய பெயர் என்ன?
இந்நாட்டுக்கே இளவரசி, இந்நாட்டு மன்னருடைய மகள், என்னுடைய பெயர் பூங்குழலி.
பூங்குழலியா?
ஆமாங்க.
அடா அடா அடா, அருமையான பெயர்.
என்ன? சரி
சரி, நீ யாராக வேணாலும் இரு, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
சரி. பிறகு
எனக்கு தேவை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம். வா.
யாருக்கு யார் தர்றது?
நீதான்.
அறிவற்றவனே, புத்தி இருக்குதா உனக்கு?
யாரியா?
முதலில் ஒரு பெண்ணை பார்க்கின்றோம் என்றால் மரியாதையாக பேச வேண்டும். கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், தெப்பலில் போய் கப்பலை ஏற்ற முடியுமா? சிற்பம் கெட்டு போகும் முன்னே சீர்குலைய வந்த தடியனே கேள்.
ஏய், யாரு?
ஊமையின் வாய்வேதும் திருடரின் கைமணி குரங்கின் கைமலர் இவை யாவும் பயன்படாத உனக்கு தெரியவில்லை. வந்தபடி பார்த்து சென்று விட்டால் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. போகல தென்னந்தோட பக்கத்தை எடுத்து மேலும் கீழும் பாக்குற மாதிரி அடிப்பச்சு. போடா டேய் போடா.
ஏய், செல்லக்குட்டி, நீ என்ன போடா சொல்லு, வாடா சொல்லு, போடா பொறுமாக்குன்னு சொல்லு.
என்ன சரி பிறகு
ஏன் உன் காலையில செருப்பு கைட்டு கூட அடி, தொடப்பு தேத்தடி, முறத்தி எத்தடி, எதை வேணாலும் அடி. அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. I don't care. எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம்.
உன் ஜென்மத்துல மானம் ஈனம் சூடு சொன்ன எதுவுமே இல்லையா?
அதெல்லாம் தான் நாங்க வந்து லொட்டு போடுவோம்னா
அடப்பாவி படுபாவி, ஆயிரம் வார்த்தை எடுத்துரைத்தாலும் சரி உன்னைக்கு என்னால் என்ன முடியாது. நான் ஒரு நெருப்பு கட்டி உன்னால் என்னை நெருங்கவே முடியாது, தெரிந்து கொள்.
நெருப்பு கட்டியா?
ஆமா,
ஏய், அந்த நெருப்பு கட்டியா அன்னைக்கு தனியா எங்க தங்கிட்டு வாடிய
அவன் அருமையா சிரிக்கிறீங்கடா. அவனால சேர்ந்தவனா நீங்க? அவன் ஒன்னா நம்பர்னா நீங்க ரெண்டாம் நம்பரா மூணாம் நம்பரா? டேய், நான் ஒரு கருணாகம் சீறி எழுந்தால் கொத்தி விடுவேன், தெரிந்து கொள்ளு.
ஓடி அறிவத்தவனே.
என்ன
ஏய், அந்த கரு நாகத்தை அடகுடா, மகுடியா என் கை தான் இருக்குது.
மறுபடியும் சிரிப்பு ரொம்ப வச்சிருப்பீங்கடா மகிடி. எத்தனை பேர் இருக்கிறீங்களோ தெரியல. இது போல அறிவற்றவனே, ஆயிரம் வார்த்தை எடுத்துரைத்தாலும் சரி, நான் மின்னிலே தவறக்கூடிய வெண்ணிலா என்னை நிமிர்ந்து பார்க்கத்தான் முடியுமா தவிர தொட்டு பறித்து உன்னால் ருசி பார்க்கவே முடியாது, தெரிந்து கொள்.
ஏய், தொட்டு பார்க்கலனால பரவாயில்ல, அதை தட்டி பறிச்சுனா ருசி பாப்பண்டி வாடி.
யாரவனே, நீ காண்பது பகல் கனவு தெரியாது. வந்தபடி பார்த்து சென்று விட்டால் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. நாட்டுக்கு இளவரசி என்னிடத்திலே தகாத முறையில் பேசுவது என் தந்தைக்கு தெரிந்தால் உடல்ல உயிர் இருக்காது, தெரிந்து கொள்.
யாருக்குயா?
உனக்கு ஆமா.
எனக்கு. அடடா செல்லக்குட்டி, அம்முக்குட்டி, உன் அழகை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது.
என்ன என்ன ஆ என்ன பிறகு அடேங்க அப்பா.
எப்படி தெரியுமா? குளத்துக்கு நீர் அழகு, நீருக்கு தாமரை அழகு, தாமரைக்கு இதழ் அழகு, இதழுக்கு புள்ளி அழகு, புள்ளிக்கு கோலங்கள் அழகு, கோலத்துக்கு பெண்கள் அழகு, பெண்களுக்கு காதல் தான் அழகு.
ஆ பிறகு
வாடி கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
அப்படி என்றால் நான் வர மாட்டேன்.
செல்லக்குட்டி, ஏய் பிடிக்காதா?
எனக்கு பிடிக்காது, இதெல்லாம் பிடிக்காது, தர முடியாது, முடியாது.
ஒரே ஒரு முத்தம் தரா. கண்ணால மைக்கிறிய செம்பக்கட்டையா, உன்னால தாண்டி முட்டை வாழ முட்டையா.
ஐயோ,
கண்ணால மைக்கிறிய செம்பக்கட்டையா, உன்னால தாண்டி முட்டை வாழ முட்டையா. இடிக்கிட்டு போறாத கீர்த்தி ஐயா, அழகுல நீ தாண்டி வந்த பையா. உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் உன்னை தேடும்.
நடையா நடந்துக்கின்னு தலையை விரிச்சி போட்டுக்கின்னு ஏண்டி கையில காட்டுற?
நான் சரி காட்டுனா
நடைய நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு ஏண்டி ஸ்டைல காட்டுறீ?
நடைய நடந்துக்கின்னு தலையை விரிச்சி போட்டுக்கின்னு ஏண்டி கையில காட்டுற? ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்தில எனக்கு போத ஏத்தில உன்னை போல பொண்ணு இங்கே யாரு இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு?
உன்னை போல பெண்ணுரத்தி இங்கு யாரு இல்ல, உன்னை போல பாட்டு பாட ஆளு யாரு இல்ல.
உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரு இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்க? அழகா நீ இருக்க அவனை நான் விட்டுட்டேன், பாட்டாளி சொக்கி புட்டேன். அடியே உன்னால என்ன நான் மறந்துட்டேன், நம்மள பத்திக்கிட்டேன். தலைவிட்டி வா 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 வா, சீக்கிரம் வா, டைம் வேஸ்ட் பண்ணாதீ, வாடி வா.
செலக்குட்டி
கட்டி அணைத்து ஒரு ஒரு முத்தம் கொண்டு வாடி, சீக்கிரம் வாடி.
செலக்குட்டியா?
வாடி
ஏம்மா நான் நாய் குட்டியா? நான் ஏம்மா செலக்குட்டின்றானே ஏம்மா என்ன நான் பண்ண போறானோ? நான் வர புடவை கட்டு வந்துக்கிறேன் பாவியா. ஐயோ நான் ஜாக்கெட் போட வந்து
தலைகுட்டி, ஏய் பயப்படாத, ஏய்
என்ன நான் பண்ண போறானோ?
மாமா நான் இருக்கிறேன். தலைகுட்டி என்ன ஏடியா என்ன போலியா காட்டாங்க இங்க
மாமா
மாமாவா? ஐயோ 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 ஐயோ, இந்த ஒரே ஒரு வார்த்தை போதும் மாமன்ற வார்த்தை கால பூரா உன் காலடியை நான் கிடப்பேன்.
பொன்மாடி காலம் இந்த கல்மாடி பாருங்க கர்மா பொன்மாடினா அப்படியே ஆண்டு சரியான பொம்பளை போய் பாருங்க. நான் வர படம் கட்டு என்ன கூப்பிடுறாங்க அம்மா. ஐயோ மரதா நீ கோயிலுக்கிறியோ லீவ் போட்டு ஏறி வழி போய்க்கிறியோ? ஏம்மா என்ன கூப்பிடா நீ? ஏம்மா ஏம்மா என் சூத்து காட்டு இல்லம்மா.
ஏய், ஊத்துக்காட்டு எல்லையம்மன்.
அதான் மாறி ஒரு எழுத்து மாறி போச்சு. நான் என்ன பண்ணுவேன் ஏம்மா? ஆ
தலகுட்டி வா வா வா, கட்டி அழைத்து ஒரு ஒரு முத்தம் கொடு. உன்னை பார்த்தவுடன் உங்கள் ஆசை எல்லாம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஆசையை தாங்க முடியல, அடக்க முடியல, வாடி சீக்கிரம் வா வா.
ரொம்ப வெறியோடு ரொம்ப வெறியோடு தாங்க மாமா.
நான் தான் நான் தான் வா.
என் ஆச்சு தாங்கலையா?
ஆமா, அவ்வளவு ஆசை இப்ப அடக்க முடியல, வா.
அடங்க முடியலனா கோயில்கள் போட்டு
அது வாங்க ஒரு
என்னென்ன பண்ண சொல்றேன்? என்ன லைட் அடிச்சுட்டு என்னென்ன பண்ண போறானோ?
பயப்படாத
என்ன எங்கெங்க தட போறானோ?
தலகுட்டி,
ஐயோ நான் வரல.
ஏய், நீ பயப்படாதீ.
என்னை என்னை எங்க தட போறானோ மாமா.
மாமா, ஐயோ ஐயோ, நான் தான். வா வா வா
என்னை எத்தனை லூஸ் பழகுறான் மாமா. நான் தான் நான் தான் தான் மாமா.
வா, சீக்கிரம் வா. ஆ, என் அத்தான்.
என்னைத்தான் ஏன் பிராணநாதா,
ஏ ஏ அடி பாவி, பிராணநாதா.
அதான் பிராணநாதா மாமா.
ஆ, நான் தான். வா சீக்கிரம் வா.
ஐயோ நீ தான் இல்லைன்னு சொல்ல.
ஓடி சீக்கிரம் ஓடி.
ஐயோ என் நிலைமை கொஞ்சம் புரிஞ்சு கொஞ்சம் மாமா.
ஆ, ஆமா, கல்யாணம் கல்யாணம்.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணமா?
வா வா வா.
ஏப்பா கேள்வியா போய் உட்காரு போ, தலையாட்டு பண்ணு போதும். நான் தான் அவ்வளோ இலக்காரமாக உனக்கு. மாமா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணமா?
நான் தான் வாடி. ஆமா, கல்யாணம்.
மாமா நம்ம இருவருக்கும் திருமணம் முடிந்து நம்ம ரெண்டு பேருக்கு முதல் எருவா?
ம், முடிந்து. அடி பாவிய, ஏறுவதை முதல் இரவு.
அதான் முதல் எரு.
ஆமா ஆமா இருக்கும்.
ஆனா பால் இருக்குமா? ஆனா பழம் இருக்குமா?
ஆமா இருக்கும்.
மாமா அந்த பாலை நீ கொஞ்சம் குசூடு.
ஆ, பால. ஏய் அடி பாவிய, நான் கொஞ்சம் குடிக்கணும், நீ கொஞ்சம் குடிக்கணும்.
ஆ ஆ இந்த வாழை பழங்குதா செவ்வாழை வாழைப்பழம் சும்மால செவ செவானுக்கு பாரு வாழைப்பழம்.
ஆ, என்ன வாழைப்பழம்? ஆ, அப்படியா?
அத்த ஊச்சி உன் வாயில நான் அப்படியே சொருவேன்.
ஆ, என்னத்தா என்ன வாழா?
வாழைப்பழத்தா செவ்வாழை அத்த ஊச்சி உன் வாயில வச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ, வச்சுன்னு வச்சுக்க.
நம்மளை எப்படி தெரியுமா சாப்பிடணும்?
எப்படி அவ்வளவு அழகு? ஆ, நான் தான்
மாமா என் இதய கவர்ந்த இளம் குமரா, இளம் தெண்டல் வா வா என்று அழைக்கிறது.
நான் தான் நான் தான் சீக்கிரம் வாடிய. ஆமா, என்ன அழைக்கும்.
தினமும் உன்னை வர்ணிக்க தோன்றுகிறது.
எப்படி?
கனியாத கனியை கடித்து ருசி பார்ப்பாயா மாமா.
ஆ, இப்ப பாக்குற வாடி கொஞ்ச நேரத்துல. ஆ,
என் ஆசை மாமா, கட்டி கரும்பு ஏன் உடஞ்சு போன முட்டி எலும்பு.
நான் தான் வா. ம்,
உன்னை பார்த்துட்டு எப்படி இருக்கு?
எப்படி?
மைனாவே மைனாவே.
நதிக்கரை மணல் மீறி உன் பெயர் நான் எழுதின மணல் எல்லாம் பொன்னாய் போனே மாயமில்லை.
டேய், ஐயோ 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 ஐயோ, டேய், எவ்வளவு ஆசையா இருந்தேன் நானு.
இங்கடா
ஏகே பப்புச்சு
யாருக்கா? ஏண்டா டேய் இங்க ஏன்டா வந்த?
மயிர புடங்க வந்த
எங்கடா வந்த மாதிரி?
வாபியா மஞ்சா பூசின மூஞ்சிக்கும் மயிறு மச்சு மூஞ்சி தண்ணி நான் வைக்க புடங்க புடங்கறியா?
டேய்
ஏன் கற்பு நல்ல கற்புடையாப்பா.
யாருக்கா? உனக்குடா உனக்குடா தெரியுதா?
ஏன்னா இல்ல ஏன்னா
டேய் இல்லடா, உனக்கு அது கிடையவே கிடையாது உனக்கு.
சரி விட்றா,
டேய் சே யாரு விடுறா? யாரு விடுறா?
இது கூட கால் கால் போடுது.
டேய் போடா, இங்கிருந்து போடா.
யாரா நானா?
நீதான்டா. ஆமா.
என்னைய போய் சொல்றா.
டேய் போடா.
டேய் டேய் பரம்போக்கா, டேய் டேய் அம்போக்கா,
யாரு? டேய் யாரு யாரா?
டேய் வாய்க்குன பையன், டேய் பறிக்க பையன், போடா லாவடிக்கா போய் போடா ஜவுடியா பையன் அப்படின்னு கேளு.
டேய் அண்ணா ஏனா என்ன கேக்குடா? யார் நானு? நானாடா? டேய்
நான் போய்
டேய் டேய் போடா போடா
என்னடா வாடாங்க போடாங்க.
போடா போடா தேவடியா போடா போடா.
என்ன கேட்ட ஜவுடி, என்ன கேட்ட ஜவுடி?
உன்னை கேட்டு போடா.